முடிசூடும் தமிழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முள்ளிவாய்க்கால் நினைவெழுச்சி நாளும் வீரவணக்க நிகழ்வும் நடைபெற்றிருந்தது மே பதினெட்டு. பிரான்ஸ் நாட்டிலிருந்து வருகை தந்திருந்த சிவநந்தன் அவர்கள், இவரும் ஒரு காலம் எங்களுடைய தாயகத்தில் களத்தில் நின்று போராடிய ஒரு போராளி.
பட்டுன்னு அப்பா தலைவர்கிட்ட கேட்டுட்டு சொல்றார். தலைவர்கிட்ட கேட்க தலைவர் சொல்லிட்டு இருக்கிறார், பிரபாகரன் போராட்டத்தை போ தலைமை தாங்கினபடியால பிரபாகரனும் பிரபாகரன் குடும்பமும் சாகத்தான் வேணும். பொட்டு முழுக்க முழுக்க பிரபாகரன் நின்றபடியால பொட்டுவும் பொட்டுன்ற குடும்பமும் சாகத்தான் வேணும். நான் அன்றைக்கு அங்க கேட்டதை இங்க படமா பார்க்கல தெரியுது. என்ன நாங்கள் கற்பனையில கூட இப்படி ஒரு விஷயத்தை நாங்க நினைச்சு பார்க்கறது இல்லை. ஆஹ் அப்பவே அந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பொட்டண்ணை வந்து சரியா உடைஞ்சு போய் கொஞ்சம் கவலையா இருந்து தனிமையை அவர் விரும்பி இருந்தவர். அப்ப அவர்கிட்ட அவர் வந்து அந்த பொடியை பார்க்காமல் பொடியை எடுக்க இயலாது. ஆஹ் பங்கருக்கு வீட்டுக்குள்ள ஒரு ரூமுக்குள்ள மரக்குத்தியெல்லாம் அடுக்கி போட்டு வச்சிருக்கணும். ஆஹ் எல்லாரும் போய் எழுப்பினேன். கண்ணன் மாஸ்டர் பா அப்ப பாதுகாப்புக்கு வீட்டுக்கு பொறுப்பா இருந்தவர். கண்ணன் மாஸ்டர் போய் எழுப்புறாரு. அங்கே முல்லையாக்கள் எல்லாரும் போய் எழுப்பினோம். ஆஹ் மாமி போய் எழுப்புறா. ஒருத்தர் ஒருத்தருக்கும் எல்லா எல்லாருக்கும் மாறன் மாறன் போட்டு பெறாமலே நிற்கிறார். நேரம் போய் கொண்டிருக்குது. அவன் எயிட்டி ஒன் மோட்டார் பராஸ் பண்ணி கொண்டே வரான். கிட்ட கிட்ட வருது. அந்த வீட்டுல அவ்வளவு பேர் தான் இருக்கிறோம். அப்ப நேரம் நிலவ சிக்கலா போய் கொண்டிருக்குது. ஆஹ் அந்த நேரம் பொட்டண்ணன் தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு. அவர் தான் தலைவருக்கு அடுத்த நிலையில எல்லாத்துக்குமான கோஆர்டினேட்டர், எல்லாத்துக்குமான அவர் அவர்கிட்ட சொல் அவர்கிட்ட சொல் அவர்கிட்ட சொல்லித்தான் ஆஹ் விஷயங்கள் தலைவருக்கு போய் கொண்டிருந்தது அந்த நேரம். அப்ப என்ன என்ன செய்யறான்னு யோசிச்சு கொண்டிருந்தா, நம்ம அல்லியை கேட்டேன்னு அள்ளி போய் அப்பா எழுப்ப மாட்டா, இல்லை அவர் எழுப்ப மாட்டார், கரண நேரமா ட்ரை பண்ணிக்கணும். ஆஹ் அப்ப நான் போனேன். போயிட்டு அண்ணன் என்ன ஹோம போனார். உங்களை தான் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறோம், நீங்க வந்தா தான், நீங்க பார்த்தா தான் அடுத்தது நடக்கும். ஓமப்பு வாரேன். எனக்கு தெரியும் இது வரமாட்டேன். அப்ப நான் டக்குன்னு சொன்னேன், இல்லை என்ன செல்லடியும் கிட்ட கிட்ட வந்து கொண்டிருக்குது, இந்த நேரம் எது இந்த நேரம் எதுவும் நடக்கலாம், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னா அண்ணன் தனிச்சிட்டு வேற சட்டாரம் எழுப்பினார். அந்த அந்த சொல்லுக்கு தான் எழுப்பினார். எழுப்பிட்டா கண்டு வந்தார். வந்து ஒரு ரெண்டு போய் கிழக்கு பொடியை பார்த்து ஒரு நிமிஷம் பார்த்து நின்றார். ரெண்டு கிட்ட கண்டு சொன்னார், இந்த வீட்டின் முத்தத்துல புதையங்கும் புதைச்சோட அடையாளம் வைங்க. அவ்வளவுதான். கலைக்கண்ணன் கலைக்கண்ணனுக்கு போடுறதுக்கு ஒரு ஒரு பூ கூட அவடத்துல இருக்குது. பூ கூட நாங்கள் போடலை, இங்கே வந்தான் போடுறோம்.
மரணத்தை கண்டு நாங்கள் மண்டியிட்டதில்லை, எங்கள் மண்ணை விட்டு நாங்கள் மறைந்து ஓடவில்லை.